ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் உளுந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு மிளகாய் சேர்த்துக்கிறேன். அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கிறலாம். அதுக்கடுத்து ஒரு க இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதோட ஏழு வெள்ளைப்பூண்டு பல் வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க பச்சை வாடை போகிற வரைக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு நான் ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வதக்கிடுங்க. அதோட நான் ஒரு கால் கப் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயை அந்த சூட்லேயே இப்போ வந்து அடுப்பை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வதக்கிறேங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதில் போட்டு அந்த ஹீட்லேயே வந்து அதையும் நல்லா வந்து வதக்கிடுங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கு வந்து இப்போ நம்ம வந்து சட்னியை தாளிச்சிடணும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு வதக்கி ஊற்றிருங்க. அவ்வளோதான். Thank you for வாட்சிங்.